வணக்கங்க. Welcome to Edumatics plus. இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்கள் நாளைக்கு ஹைடெக் லேப் எக்ஸாமுக்காக செகண்ட் டெஸ்ட், அதாவது சிபிடி டெஸ்ட் நாளைக்கு எழுத போகிறாங்க. கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டு. இது வந்து 45 மினிட்ஸ் டெஸ்ட்டு. இதுக்கான மெசேஜ் வந்து இன்றைக்கி ஈவினிங் ஒரு 3:30 3 ஓ கிளாக்லேருந்து எல்லாருக்கும் வந்து நார்மல் மெசேஜாக வந்து ரிசீவ் ஆகிட்டுருக்கு. ஆனால் இன்னும் நிறைய பேருக்கு வந்து வரல. அதுவும் இல்லாமல் மெயிலில் வந்து ஹால் டிக்கெட் வரும்னு சொல்லியிருந்தாங்க. அது போல் வந்து மெயிலில் ஹால் டிக்கெட் எதுவும் வந்து வரல. சில இடங்களில் ஹால் டிக்கெட் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது ஹால் டிக்கெட் திரும்ப நம்மளுக்கு மெயிலில் வருமா, இல்லை இந்த நார்மல் மெசேஜில் வந்து அந்த வென்யூ அண்ட் டைம் வச்சு நம்மளே வந்து அங்கே போயிடணுமான்னு தெரில. ஏன்னா யூசர் ஐடி பாஸ்வேர்டு எல்லாம் உங்களுக்கு மெயிலில் வரும்னு சொல்லியிருந்தாங்க. உங்களுக்கு எல்லாம் ஞாபகம் இருக்கா என்னன்னு தெரியல. நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஐடிகே எக்ஸாம் எழுதினப்ப நமக்கு நார்மல் மெசேஜில் தான் வந்து வந்திருக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு இந்த ஸ்கூலில் நாளைக்கு எக்ஸாம் இருக்குது வாங்க அப்படின்னு சொல்லிட்டு யூசர் ஐடி அண்ட் பாஸ்வேர்டு எல்லாமே அங்கே நம்ம சிஸ்டமில் எழுதுகிறப்ப அவங்களே தான் வந்து சொன்னாங்க. பாஸ்வேர்டு வந்து எனக்கு தெரிஞ்சு ஃபோன் நம்பர் போட்டோன்னு நினைக்கிறேன். டேட் ஆஃப் ஃபோன் நம்பர் வந்து user ID and date of birth வந்து பாஸ்வேர்டு அந்த மாதிரி வந்து நம்ம போட்டிருந்தோம். ஸோ அதே போல் யூசர் ஐடி அண்ட் பாஸ்வேர்டு என்னன்னு சொல்லிட்டு நாளைக்கு போயிட்டு நீங்கள் எக்ஸாம் எழுதுறப்ப தான் சொல்லுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா யாருக்கும் யூசர் ஐடி அண்ட் பாஸ்வேர்டு வந்த மாதிரி யாருமே வந்து சொல்லலை. அப்படி யூசர் ஐடி அண்ட் பாஸ்வேர்டு உங்கள் மெசேஜில் வந்துருந்துச்சுன்னா கண்டிப்பாக அதை நீங்கள் ஞாபகமாக கொண்டு போகணும். ஏன்னா அது இருந்தால் தான் வந்து உங்களால் ஓப்பன் பண்ணி எழுத முடியும். நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம் எழுதுகிறப்பே நிறைய ப்ராப்ளம்ஸ்லாம் வரும். அது எல்லாமே நீங்கள் முன்னாடியே வந்து ஃபேஸ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கும். திடீர்னு நம்ம சிஸ்டம் வந்து ஒர்க் ஆகாமல் போகும். ஏன்னா இது எல்லாமே வந்து ஐடிகே எக்ஸாம் எழுதுகிறப்ப நடந்த சில விஷயங்கள். அவங்களுக்கு யூசர் ஐடி அண்ட் பாஸ்வேர்ட் போட்டால் ஓப்பன் ஆகாமல் வந்து இருக்கிறது, ராங் ராங் அப்படின்னு சொல்லிட்டு வர்றது. ஸோ இது எல்லாத்தையும் வந்து ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அங்கே போயிட்டு எந்த ப்ராப்ளமாக இருந்தாலும் கண்டிப்பாக ஒரு கட்டத்தில் அவங்க நம்மளுக்கு கிளியர் பண்ணி கொடுத்து எக்ஸாம் எழுத வச்சுருவாங்க. எக்ஸாம் எழுத முடியாமலாம் போகாது. அதனால் ப்ராப்ளம் வரப்போ டக்குன்னு வந்து அப்செட் ஆயிடாதீங்க. அதுக்காக தான் நான் இந்த ப்ராப்ளம்லாம் வந்து நான் சொல்கிறேன். உங்களை வந்து பயன்படுத்தணும் அப்படின்றதுக்காக இல்லை. நிச்சயமாக எல்லாத்தையும் கிளியர் பண்ணி எக்ஸாம் எழுத விட்டுருவாங்க. அதனால் நீங்கள் கான்ஃபிடென்ட்டாக வந்து போங்க. அங்கே போயிட்டு டென்ஷன் ஆகிடாதீங்க, நர்வஸ் ஆகாதீங்க, ஃபியர் ஆகாதீங்க. ஒரு 45 மினிட்ஸு அப்ஜெக்டிவ் டைப் கொஷின்ஸ் தான் இருக்க போகுது. கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்ச கொஷின்ஸ் தான், நீங்கள் ப்ரிப்பேர் பண்ண கொஷின்ஸ் தான் வந்து வரப்போகுது. ஆல்ரெடி நீங்கள் ஒரு எக்ஸாம் கிளியர் பண்ணிட்டு தான் இந்த எக்ஸாமுக்கு போகிறீங்க. அதனால் கண்டிப்பாக உங்களால் இந்த எக்ஸாமையும் வந்து கிளியர் பண்ண முடியும். எவ்வளோ டஃப்பாக கேட்டாலும் அந்த 4 ஆப்ஷனில் ஒரு ஆப்ஷன் தான் ஆன்சர். ஸோ அதனால் வந்து பயப்படாமல் எழுதுங்க. கொஷினை 1க்கு 2 முறை வந்து திருப்பி படித்து ஆன்சரை வந்து போடுங்க. கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் அப்படிங்கிறதால முதல்ல ஒரு ஆப்ஷன் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா கூட திரும்பவும் நீங்கள் பார்த்துட்டு வரப்போ ஆன்சர் உங்களுக்கு வேறு ஏதாவது தோணுச்சுன்னா மாற்ற முடியும். ஸோ அதனால் வந்து பயப்படாமல் போயிட்டு எக்ஸாம் எழுதுங்க. இன்னும் ஹால் டிக்கெட் வரலையே அப்படின்னு சொல்லிட்டு சும்மா ஃபோனையே வந்து பார்த்துட்டு இருக்காதீங்க, மெயிலையே செக் பண்ணிட்டு இருக்காதீங்க. போர்ஷன்ஸை எடுத்து வந்து கொஞ்சம் படிங்க. படிச்சுட்டு நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக போயிட்டு எக்ஸாம் எழுதுங்க. நாளைக்கு காலையில் 10 மணிலேருந்து 5 மணி வரைக்கும் ஷெடியூல் இருக்குன்னு நினைக்கிறேன். ஒவ்வொருத்தவங்களுக்கும் வந்து 45 மினிட்ஸ் தான். பட் இருந்தாலும் அந்த 45 மினிட்ஸ்க்கு ஒரு மணி நேரம் முன்னாடியே நீங்கள் போயிடணும். அப்போ தான் வந்து உங்களுடைய சர்டிஃபிகேட்ஸ்லாம் செக் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு வசதியாக இருக்கும். Aadhaar card and ITK volunteer ID card உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா எடுத்துகிட்டு போங்க, இல்லைனா வேண்டாம். அதே போல் ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் வந்து சில இடங்களில் கொண்டு வர சொல்லியிருக்காங்க. சில மெயிலில் வந்து நமக்கு கொண்டு வரணும்னு சொல்லலை, ஆனால் நம்ம கோஆர்டினேட்டர்ஸ் வந்து எடுத்துகிட்டு வரணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் வேறு வேறு பிளாக்ல இருந்தும் வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா லிமிட்டடான மெம்பர்ஸ் தான் வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க, நிறைய பேர் வந்து செலக்ட் பண்ணலை. ஸோ எல்லாத்துக்குமே வந்து தயாராக போங்க. உங்களுடைய வென்யூக்கு ஒரு மணி நேரம் முன்னாடியே வந்து போயிருங்க. All the best and thank you.